வடக்கு தாய் செவுரு, நீச்ச தாய் செவுருங்க. இந்த தாய் செவுத்துலேருந்து இந்த நூல் முட்டுது பார்த்தீங்களா? இந்த நூல் முட்டுதுலேருந்து இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து septic tank போடணும். மனையடி சாஸ்திரத்தையும் உள்கூடு வெளிக்கூடு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். அப்போ இங்கே வந்து நீங்கள் சம்பு போடுவீங்க. இங்கே சம்பு நம்ம போடும்போது இந்த சம்போட இது வந்து நல்ல தண்ணி தொட்டி. இதே கிழக்கு பேச இருந்ததுன்னா இங்கே நீங்கள் septic tank கொடுத்துட்டீங்கன்னா இங்கிருந்து நம்ம வந்து தண்ணி கொண்டு வந்தோம்னா அப்போ ஈசானியத்தில் வந்து மாட்டிக்கும். அதுவும் பண்ணக்கூடாது. vaashthu king நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இன்னைக்கு வந்து septic tank ஒரு சில பேர் நம்ம கேட்டிருந்தாங்க. ஏன்னா எத்தனை வீடியோ நம்ம போட்டோம்னாலும் அதில் கன்ஃபியூஸ் ஆகிடுது அவங்களுக்கு. ஒரு சில பேர் அக்னியில் போடவே கூடாது அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு வந்து இந்த வீடியோவை திரும்ப நம்ம வந்து போட வேண்டிய சூழ்நிலைகள் வருதுங்க. அப்போ நம்மளுக்கு செப்டிக் நம்மளுக்கு எப்பவுமே எங்கே இருக்கணும் அப்படின்னா நீச்ச பகுதி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். இந்த நீச்ச பகுதியில் தான் நம்மளுக்கு வந்து வாயு மூலை வட மேற்கு சேர்ந்த இடம் வாயு மூலையில நீச்ச பகுதியில தான் இருக்கணுங்க. இது வந்து நம்மளுக்கு இந்த ஏரியாவில் வரக்கூடாது. அப்ப நம்ம வடகிழக்குங்கிற ஈசானியத்துல வரவே கூடாதுங்க. அப்ப நம்மளுக்கு வந்து நீச்ச பகுதியில தான் இருக்கணும். நீச்ச பகுதியிலையும் இந்த மூலையிலிருந்து இந்த மூளைக்கு ஒரு நூலை கட்டி பார்த்துடணுங்க. எப்பவுமே இந்த மூளை இந்த மூளை நூலை கட்டி பார்த்தோம்னா தான் பிரம்மஸ்தானத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். பிரம்மஸ்தானத்தை கண்டுபிடிக்காம நாம எங்க நம்மளுக்கு வந்து வடக்கு இருக்குது, எங்க கிழக்கு இருக்குது அப்படிங்கிற நூலை கட்டிடுவாங்க. அப்போ அச்சு, அப்போ கட்டடத்தோட அச்சு என்ன, அந்த மையப்புள்ளி என்ன அப்படிங்கிறத நம்மளுக்கு பிரம்மஸ்தானம். இந்த நூலை கண்டிப்பாக கட்டி தான் நம்ம வந்து எல்லா நூலையும் கட்டுவாங்க. கிட்டத்தட்ட கொத்துக்காரங்க நம்மளுக்கு மேசன் என்ன பண்ணுவாங்க, இன்ஜினியரிங் என்ன பண்ணுவாங்க, இந்த நூல்லாம் கட்டுவாங்க. இந்த நூல்லாம் கட்டிட்டு இந்த மூலமட்டத்து நூலை விட்டுருவாங்க. இந்த மூலமட்ட நூல் தான் ஃபர்ஸ்ட் நம்ம கட்டணுங்க. மூலமட்ட நூல் கட்டாமல் நம்ம வந்து வேலையை பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக இது வந்து எல்லா நூல் பார்த்துட்டு இந்த இந்த மையப்புள்ளி அப்படிங்கிறது முக்கியம். சரி, இப்போ நம்ம இந்த மூளை எடுத்துக்கிட்டோம். இப்போ காம்பவுண்டு அப்படிங்கிற விஷயத்தையும் நாம பார்த்துக்கணும். காம்பவுண்டு நம்ம வந்து இங்கே போடுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. காம்பவுண்டு இப்படி நம்ம வந்து போடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அப்போ காம்பவுண்டுக்கு ஒரு நூலை பிடிக்கணும். காம்பவுண்டுக்கு ஒரு நூலை பிடிக்கணும். சரிங்களா? காம்பவுண்டுக்கு ஒரு நூலை பிடிச்சிக்கணும். இது வந்து ஃப்ளாட்டோட நம்மளுக்கு அவுட்ரு சைஸு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கோங்களேன். ஒரு ஃப்ளாட்டுக்கு நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஃப்ளாட்டுக்கு அவுட்ரு சைஸு நம்ம வந்து பார்த்துக்கணும். அல்லது நீங்கள் வந்து ஒரு பெரிய லேண்ட் இருக்குது, லேண்டில் நம்ம வந்து நிலம் இப்போ ஒரு கட்டடத்தை அமைக்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காம்பவுண்டு என்ன போடலாம் அப்படிங்கிற நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு அப்போ காம்பவுண்டுக்கு முட்டடிச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நூல் மட்டத்தை பிடிச்சிக்கணும். நூல் மட்டத்தை பிடிச்சிக்கிட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த ஏரியா, இந்த ஜாயின், இந்த இது வந்து செவுருங்க. நம்ம வந்து தாய் செவுரு, வடக்கு தாய் செவுரு, நீச்ச தாய் செவுருங்க. இந்த தாய் செவுத்துல இருந்து இந்த நூல் முட்டுது பார்த்தீங்களா? இந்த நூல் முட்டுதுல இருந்து இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து septic tank போடணும். அப்போது இந்த மூலைக்கு இந்த பக்கம் போகக்கூடாதுங்க, இந்த நூல் மட்டத்தில் இது மாட்டக்கூடாது. அப்போ எப்போவுமே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நீங்கள் ஈக்குவலாக ஒரு நாலு அடி தள்ளி போட்டிங்கன்னா வேலையை முடிஞ்சு போச்சுங்க. எப்பவுமே இந்த செவுரு நமக்கு இந்த த இந்த வடக வடமேற்கு செவுருக்கு பார்த்தீங்களா, அந்த வடமேற்கு செவுருலேருந்து ஒரு நாலு அடி தள்ளி போட்டிங்க அப்படின்னோம்னா வேலையை முடிஞ்சு போச்சுங்க. சரிங்களா? இது மாதிரி தான் நம்மளுக்கு septic tank போடணும். இதுவும் நம்மளுக்கு இந்த அவுட்ரு அவுட்ரு என்ன அளவு அப்படிங்கிறத பார்க்கணும், உள்கூடு என்ன அளவுன்னு பார்க்கணும். இப்போ ஒரு பத்தடி நீங்க போடுறீங்க, ஒரு பத்தடி போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுக்கு இந்த பக்கம் ஒரு அடி செவுரு வைப்பீங்க, இந்த பக்கம் ஒரு அடி செவுரு வைப்பீங்க, இந்த பக்கம் ஒரு அடி செவுரு வைப்பீங்க. அப்போ உள்கூடு எட்டாயிரம். இது நம்மளுக்கு சரியாதான். அப்போ நம்மளுக்கு வந்து அவுட்ரு செவுரு ஒரு எட்டு அடி போடுறீங்க, எட்டு அடி போடும்போது இங்க இதுக்கு இதுக்கு எட்டு அடி போடுறீங்க. அப்போ பத்துக்கு எட்டு அப்படின்னு அவுட்ரு போடும்போது அப்ப என்ன பண்ணும், நம்மளுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு எட்டுக்கு ஆறு வந்துடும். எட்டுக்கு ஆறு உள்கூடு கிடைச்சிக்கும். அப்ப ஒரு நல்ல விஷயம்தான். எட்டுக்கு ஆறு நம்ம உள்கூடு கிடைச்சதுன்னா நல்ல விஷயம்தான். அப்ப இது மாதிரி நம்ம வந்து மனையடி சாஸ்திரத்தையும் உள்கூடு வெளிக்கூடு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். அப்போ இங்க வந்து நீங்க சம்பு போடுவீங்க. இங்க சம்பு நம்ம போடும்போது இந்த சம்போட இது வந்து நல்ல தண்ணி தொட்டி. அப்ப இந்த நல்ல தண்ணி தொட்டியோட இந்த செப்டி டேங்கு தொட்டி வந்து கண்டிப்பா உயரமா இருக்கணும். அப்ப இதுதான் நம்மளுக்கு ஆழமா இருக்கணும், இது வந்து உயரமா இருக்கணும். சரிங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆஹ் கிட்டத்தட்ட இது வந்து நம்மளுக்கு ஒரு ஆறு அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு அஞ்சரை அப்படின்னு போட்டுக்கணும். இது வந்து ஒரு ஏழு அடி போடுறீங்க, இது வந்து ஒரு ஆறு அடி போடலாம். இல்லை இது எட்டு அடி போட்டீங்கன்னா இது கண்டிப்பாக ஒரு எட்டரை அடியாக விற்கணும். சரிங்களா? அப்போ இது மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இது நம்ம ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். இது வந்து எல்லாம் வடக்கு பேசுக்கு தான் நம்மளுக்கு வந்து இந்த செப்டி டேங்கு நம்மளுக்கு சரியா இருக்கும். இதே கிழக்கு பேசா இருந்ததுன்னா இங்க நீங்க septic tank கொடுத்துட்டீங்கன்னா இங்கிருந்து நம்ம வந்து தண்ணி கொண்டு வந்தோம்னா அப்ப ஈசானியத்துல வந்து மாட்டிக்கும். அதுவும் பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம்னா இதே நம்மளுக்கு மூலமட்டத்தை பார்த்துட்டு இந்த இடத்துல septic tank போடலாம். ரெண்டாவது ஆப்ஷன் இந்த இடத்துல septic tank போடலாம். எப்பவுமே ஒரு விதின்னு இருந்தா ஒரு விதி விலக்குன்னு ஒண்ணு இருக்குதுங்க. அப்ப விதி விலக்கு நம்மளுக்கு வந்து ஓகே தான். சரிங்களா? அப்போ இது விதி, இது விதி விலக்கு. இந்த சமயத்துல நீங்க தாராளமா செய்யலாம். சரிங்களா? அப்போ இங்கே நம்ம சம்பு போட்டுக்கலாம். சரிங்களா? அப்ப கிழக்கு பேசுக்கு எப்பவுமே கிழக்கு பேசுக்கு அதை விட்டுட்டு கிழக்கு பேச வாசப்படி விட்டுட்டு நீங்க இந்த பக்கம் தள்ளி சம்பு போட்டுக்கலாம். நீங்க இங்க புதன் குரு வாசல் வச்சீங்கன்னா சம்பு போட முடியாது. சம்பு அது மேலே நீங்க மேலே ஏறிட்டு போற மாதிரி இருக்கும். அப்ப அது தவறு. சரிங்களா? அப்படி போடக்கூடாதுங்க. அப்ப நீங்க வந்து எப்பவுமே உச்சத்துல வச்சுட்டாதான் இந்த ஏரியா பூரா நம்மளுக்கு இடம் கிடைக்கும். அப்ப நம்மளுக்கு கார் நிறுத்துறது, வண்டி நிறுத்துறது எல்லாத்துக்குமே ஈஸியா இருக்கும். எப்பவுமே உச்ச பகுதி தான் நம்மளுக்கு சிறப்பு. அப்போ இங்க வந்து சம்பு போட்டுக்கிறீங்க, இங்க வந்து செப்டிக் போட்டுக்கிறீங்க. அப்ப செப்டிக் வந்து இந்த இடத்துல போடுறது தவறு இல்லை. சரிங்களா? அதனால அக்னிலையும் ரெண்டாம் பட்சமா கிழக்கு வீட்டுக்கு இங்கதான் நம்ம போட்டாகணும். சரிங்களா? அப்போ இங்க வந்து சாக்கடை கொடுத்துருந்தாங்க அப்படின்னோம்னா நம்ம இதுல இருந்து ஸ்ட்ரெயிட்டா இங்க நம்ம கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். வடக்கு வாசப்படிக்கு இங்க சாக்கடை கொடுத்துருந்தாங்கன்னா இங்க இருந்து ஸ்ட்ரெயிட்டா நம்ம கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். ஓகே தான், இது மாதிரி பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுல ஏதாவது உங்களுக்கு இன்னும் அமைச்சு கொடுக்கணும், நம்மளுக்கு வந்து இன்னும் தேவைப்படுது, எங்களுக்கு குழப்பமா இருக்குது. ஏன்னா நிறைய பக்கம் இது மாதிரி போடும்போது கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. அப்போ நம்ம வந்து நேரடியாக போய் அவங்களுக்கு வந்து விவரத்தை தெரிவிச்சுட்டு வர வேண்டியதாக போயிடுது. அளவு போட்டு கரெக்டாக நூலை அடித்து கொடுத்து வந்த ஒரு தான் அவங்களுக்கு ஒரு திருப்தி ஆகுது. இதில் நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் முரண்பாடான விஷயங்களை சொல்லும்போது சங்கடமாக போயிடும். அதனால் நாம் வந்து vaashthu நிபுணர், சிறப்பான vaashthu நிபுணர் வச்சு நம்ம பண்ணணும்னா இந்த விஷயத்தை இன்னும் அருமையாக பண்ணலாம். சரிங்களா? தேவைப்பட்டுச்சு சொல்லுங்கள், நேரடியாக வந்து நம்ம வந்து சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்டு வருவோம். மிக்க நன்றி, வணக்கம்.